காசி மாதிரியான இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த அகோரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை பிரதமர் அந்த லெவலுக்கு போயிட்டாரோ? அப்படிப்பட்ட தாயையே இன்னைக்கு வந்து அவர் அவமதிக்கிறார். நான் வந்துட்டு ஒரு அம்மாவினுடைய வயித்துல பிறந்தேன், எங்க அம்மா இவங்க தான் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு? இதனால எங்க அம்மா இருந்த வரைக்கும் நான் அப்படி சொல்லிக்கிட்டேன், இப்ப எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நான் வேற மாதிரி பேசுவேன் அப்படின்னா சந்தர்ப்பவாதியா? அப்போ எல்லாத்தையுமே அறிவியலையும் கொச்சப்படுத்துறார், ஆன்மீகத்தையும் கொச்சப்படுத்துறார், தாயையும் கொச்சைப்படுத்துறார். அப்புறம் போய் வேறு வேறு மாநிலங்கள்ல என்னெல்லாம் பேசுறாரோ அவரையே அவர் கொச்சைப்படுத்திக்கிறார். எப்படி பாக்குறதுனே தெரியல. ஒரு பதவி ஆசை ஒரு மனுஷனை இந்த அளவுக்கு பாடாப்படுத்துருமா? அப்ப இவரே கடவுள் அப்படின்னு சொன்னா இவருக்கு பசிக்காதா? இவர் தூங்க மாட்டாரா? இவருக்கு ஏன் இத்தனை விதமான ஆடைகள்? கடவுள்லாம் இந்த ஆடையா போட்டிருந்தாரா? ராமர் வந்து இப்படிதான் ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தாரா? காலில் இப்படிதான் ஒரு செருப்பை போட்டுட்டு இருந்தாரா? இல்லையே. ராமர்லாம் இப்படிதான் தாடி விட்டுட்டு இருந்தாரா? என்னன்னே புரியல நமக்கு. ராமர் என்னைக்காவது கண்ணாடி போட்டிருக்காரா? ஜெகநாதருடைய பக்தர் மோடின்னு சொல்றதை விட்டுட்டு மோடியினுடைய பக்தர் ஜெகநாதர்னு சொல்லிட்டாங்க. உங்க பிரதமரே நீங்க சொன்னதை வந்துட்டு ஏத்துக்கிட்டு நான் தான் கடவுள் அப்படின்னு பிரகடனப்படுத்துறாரு. ஆனா இவர் என்னடான்னா பல்ட்டி அடிச்சு.
Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்று பிரதமர் மோடி மத வெறுப்பு பேச்சு, இன வெறுப்பு பேச்சு, மாநிலத்திற்கு மாநிலம் வெறுப்பை தூண்டுவது, மோதலை தூண்டுவது, அதெல்லாம் பேசிட்டு இப்போ உச்சகட்டமாக நான் தான் கடவுள், கடவுள் என படைத்திருக்காரு. ஏதோ ஒரு காரணத்திற்காக நான் ஆற்றக்கூடிய செயல்கள் வந்து இயல்பான செயல்கள் கிடையாது. மனித பிறவிகளால செய்ய முடியாத சில காரியத்தை கூட நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய தாயார் மறைவுக்கு முன்பாக நான் ஒரு மாறி இருந்தேன். ஆனால் என்னுடைய தாயார் மறைந்த பிறகு எனக்கு இந்த உணர்வு வந்திருக்கு. நான் கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு நபர் தான் அப்படின்னு தன்னை ஒரு பரமாத்மா அப்படின்னு பிரகடனப்படுத்துறாரு.
எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு படத்துல ஒரு பாட்டு வரும், மனிதர் உணர்ந்து கொள்ள உணர்ந்து கொள்ள அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு அந்த நிலைமையில தான் வந்துட்டு அவர் இருக்காரு. பொதுவா பேச்சாளர்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு உண்டு. என்ன, அன்னைக்கு அந்த யூடியூப்ல கேட்டேன், அப்பவும் இந்த கண்டென்ட்டை தான் பேசுனீங்க, இன்னைக்கும் இதே மாதிரிதான் பேசியிருக்கீங்க, ஏன் வேற வேற செய்திகள் இருக்காதா அப்படின்னு சொல்லி பேச்சாளரை பார்த்து கேட்பாங்க. ஆனா இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து நீங்க இன்னைக்கு பிரதமரை பார்த்து கேட்கவே முடியாது. ஏன்னா அன்னைக்கு வேற ஒண்ணு பேசினாரு, இன்னைக்கு வேற ஒண்ணு பேசுறாரு. அப்போ தொடர்ச்சியாக இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, ரொம்ப நாளா இந்துக்கள் இஸ்லாமியர்களினுடைய எதிர்ப்பு பிரச்சாரத்தை வந்து அவங்களுக்குள்ள சண்டை மூட்டி விடுற ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தார். ஒரு நாட்டினுடைய பிரதமர் செய்யக்கூடிய வேலையா இது அப்படின்னு அவர் ஒரு தடவை மனசாட்சியை யோசிச்சு பார்த்துருக்கணும். அந்த மாதிரி யோசிச்சு பார்த்ததுனாலதான் இன்னைக்கு இந்த மாதிரி பேசுறாரோ அப்படின்னு தோணுது. பொதுவாக இந்த காசி மாதிரியான இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த அகோரிகள் அப்படின்னு சொல்லுவோம், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை பிரதமர் அந்த லெவலுக்கு போயிட்டாரோ? ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வேற சொல்லிட்டாரு, 75 வயசுக்கு அப்புறமா நீங்க வந்து ஓய்வு பெற்றாகணும். அப்போ ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா நமக்கு என்ன அப்படின்னு சொன்னா வானப்பிரஸ்தம் தானே. நம்ம இதுல சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம்லாம். அதனால காட்டுல போயிட்டு தவம் செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை. அதனால அதுக்கு போயிட்டு தான் இவர் வந்துட்டு நானே கடவுள்னு சொல்லிட்டு இருக்காரா அப்படின்னு இன்னொரு பக்கம். அப்புறமா தான் நினைச்சா தோணுது, எத்தனை பேர் இது வரைக்கும் நான் தான் கடவுள், நான் தான் கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமானவர் நம்முடைய நித்யானந்தா. அவர் என்ன சொன்னார்னா, நான் தான் கடவுள், என்னை பார்த்து நீங்க கும்பிட்டீங்கனாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமா காஸ்டியூம் வச்சிருந்தார். தலையில சடாமுடி வச்சுக்கிறது என்னமோ, அந்த திரிசூலத்தை வச்சுக்கிறது என்னமோ, அந்த மாதிரி விதவிதமா விதவிதமா வந்துட்டு அலங்காரம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு துறவிக்கு இந்த அலங்காரம் உண்டா? அவங்கெல்லாம் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அவரு ஒரு பக்கம், அவருக்கே அப்புறம் உடம்பு சரியில்லை, என்னது கடவுளுக்கே உடம்பு சரியில்லையா அப்படின்னு ஒரு குரூப் வந்து சொல்லிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் நம்ம இவரு கார்பரேட் சாமியார் இருக்காரு, ஜக்கி வாசுதேவ் அப்படின்னு. அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, நான் தான் கடவுள். மறுபடியும் அவர் பக்கத்துல போயிட்டாலே எல்லாரும் அப்படியே மகிழ்ச்சியில துள்ளி குதிப்பாங்க, அப்படி ஆடுவாங்க, இப்படி ஆடுவாங்க. கடைசியில அவருக்கே மூளையில ஒரு பெரிய பிரச்சனை. என்னடா இது கடவுள்ன்றாங்க, அப்புறம் மூளையில பிரச்சனைன்றாங்க, ஒண்ணு அப்படி சொல்லுங்க, இல்ல இப்படி சொல்லுங்க, எப்படி கடவுளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு நடுவுலதான் பிரதமர் இன்னைக்கு நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அப்போ கொஞ்ச நாள் முன்னாடி இந்த ராமர் கோவிலை கட்டிட்டேன், ராமருடைய பக்தர்னு சொன்னாரே, அப்ப அதுக்கு என்ன பொருள்? நம்ம இவர் வந்துட்டு சரியான மனநிலையில இருந்து தான் பேசுறாரா, இல்ல வந்துட்டு ஏதாவது பாதிக்கப்பட்டு பேசுறாரா, இல்ல யாராவது பின்னாடி இருந்து இவருக்கு கழுத்துல வந்து கத்திய வச்சு இந்த மாதிரி பேசுங்கன்னு சொல்ல சொல்றாங்களா, என்னன்னே புரிஞ்சுக்கவே முடியல.
ஒரு பெண்ணை நீங்க எப்படி பார்க்குறீங்க? அதாவது தாய் இறப்பதற்கு முன்பாக நான் மனிதராகத்தான் உணர்ந்தேன், ஆனால் தாய் மறைந்த பிறகு நான் வந்து ஒரு கடவுளினுடைய அவதாரமாகத்தான், கடவுள் என்னை வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த மண்ணில் நான் வந்து அவதாரம் எடுத்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு இல்லையா? அதை அப்படி எப்படி நம்ம எடுத்துக்கிறது? அப்போ பெண்ணை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நீங்க இந்த உலகத்துல எந்த பகுதிக்கு போனீங்கன்னாலும் தாய் மட்டும்தான் உண்மை. இப்போ வந்துட்டு நமக்கு டிஎன்ஏ டெஸ்ட் இதெல்லாம் வந்திருக்கு. ஆனா ஒரு காலத்துல இந்த மாதிரி எதுவுமே இல்லை, குடும்பம்ன்ற மாதிரி அமைப்பெல்லாம் இல்லை. அப்போ தாய் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு கண்ணுக்கு நேரா தெரியும் இது அவளுடைய குழந்தைன்னு. ஆனா அப்பா யாரு அப்படின்றத அந்த அம்மா சொன்னாதான் தெரியும். அது நம்பிக்கையின் பார்ப்பட்டது. அப்படிப்பட்ட தாயையே இன்னைக்கு வந்து அவர் அவமதிக்கிறார். நான் வந்துட்டு ஒரு அம்மாவனுடைய வயித்துல பிறந்தேன், எங்க அம்மா இவங்க தான் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு? இதனால எங்க அம்மா இருந்த வரைக்கும் நான் அப்படி சொல்லிக்கிட்டேன், இப்ப எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நான் வேற மாதிரி பேசுவேன் அப்படின்னா சந்தர்ப்பவாதியா?
இருக்கும்போது ஒரு பேச்சு, இல்லாத போது ஒரு பேச்சு. இது கூட பரவாயில்ல. இன்னொரு ஒரு வேலையை பண்ணிக்கிட்டே இருந்தார். எந்தெந்த மாநிலங்களுக்கு போறாரோ, தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா நான் தமிழ்நாட்டு தாயினுடைய வயிற்றுல பிறக்க வேண்டுமே அப்படின்னாரு. மேற்கு வங்கத்துக்கு போனார் அப்படின்னு சொன்னா அந்த வங்க தாயினுடைய வயிற்றில் நான் பிறக்க வேண்டுமே. கங்கைக்கு போனாரு, கங்கைக்கு போனா இந்த கங்கை என்னை தத்தெடுத்து கொண்ட அன்னைன்றாரு. ஷப்பா, படத்துல வர்ற வசனத்தை விட பிரதமர் பேசக்கூடிய வசனம் இருக்கு பாருங்க, அபாரம் அது. அப்போ இங்கெல்லாம் வந்துட்டு இந்த தாய்க்கெல்லாம் பிறக்கணும், இந்த தாய்க்கெல்லாம் பிறக்கணும்னு சொல்லும் போதே அவருடைய தாயை அவர் வந்துட்டு அவமதிச்சிட்டாரு. இதுக்கு இன்னும் உச்சகட்டம் என்னன்னா, நான் வந்துட்டு பயாலஜிக்கல், அதாவது உயிரியல் ரீதியாக ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்வதனால் அந்த கலப்பினால் நான் பிறக்கல அப்படின்றார். இப்போ மறுபடியும் இந்த தலையில இருந்து பிறந்தவங்க ஒருத்தங்க இருக்காங்க, தோல்ல இருந்து பிறந்தவங்க ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கம்பி கட்டுற வேலையை சொல்லிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அதுக்கு மனுஸ்மிருதின்னு ஒரு பேரை வேற வச்சு சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. அதுக்கும் இப்போ பிரதமர் சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்? எல்லாருக்குமே தெரியும் அறிவியல் ரீதியாக ஒரு குழந்தை எப்படி பிறக்கும். அப்படி இல்லை இந்த மாதிரி உயிரியல் உயிர் இயற்கை அந்த மாதிரி எல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னா ஏன் இத்தனை கருத்தரிப்பு மையங்கள் தோன்றி இருக்கு? அப்போ எல்லாத்தையுமே அறிவியலையும் கொச்சப்படுத்துறாரு, ஆன்மீகத்தையும் கொச்சப்படுத்துறார், தாயையும் கொச்சைப்படுத்துறார். அப்புறம் போய் வேறு வேறு மாநிலங்கள்ல என்னெல்லாம் பேசுறாரோ அவரையே அவர் கொச்சைப்படுத்திக்கிறார். எப்படி பாக்குறதுனே தெரியல. ஒரு பதவி ஆசை ஒரு மனுஷனை இந்த அளவுக்கு பாடாப்படுத்துருமா? ஒரு 75 வயசு இருக்கக்கூடிய பக்குவப்பட்ட ஒருத்தருக்கே இந்த மாதிரி இருக்குன்னா அப்போ இளைஞர்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டினுடைய பிரதமர் இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியா இருக்கணுமா, அல்லது இளைஞர்கள்லாம் அவரை பார்த்து தெரிச்சு ஓடணுமா? இதுக்கு வந்துட்டு அவர் முதல்ல பதில் சொல்லி ஆகணும். அப்போ நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னா, அப்போ இது வரைக்கும் இப்போ ஜெகநாதர் கோவிலுக்கு போயிட்டு அந்த பொக்கிஷ அறையினுடைய சாவியை காணோம், நம்ம வீட்டு சாவியை காணோம் அப்படின்னு சொன்னா கடவுள்கிட்ட ஜெகநாதர் கிட்ட கேட்கலாம். ஜெகநாதருடைய சாவியே காணோம்னா யார்கிட்டப்பா கேட்கறதுன்ற மாதிரி பேசிட்டு இப்போ என்ன சொல்றாரு, நான் தான் கடவுள். என்ன நடக்குதுன்னே தெரியல. வெளி நாடுகள்லாம் நம்ம நாட்டை பார்த்து இவ்வளவு பெரிய ஜனநாயக நாடாச்சே, அதுலயும் ஒரு மாநிலத்துல ஒரு மொழி பேசுறாங்க, வேற மாநிலத்துல வேற மொழி பேசுறாங்க, இப்படி பன்மைத்துவம் இருக்கக்கூடிய ஒன்றிய நாடா ஒண்ணு இருக்கே அப்படின்னு சொல்லி வெளிநாடுகள்லாம் நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. எவ்வளவு பெரிய பாரம்பரியத்தோட இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. ஆனா இந்த நாட்டினுடைய பிரதமர் இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய கேவலத்தை வந்து தேடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் அப்படின்றத நம்ம இன்னி வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னா அப்ப ஏன் இவர் வந்துட்டு ராமர் கோவிலை திறந்து வச்சார்?
திறந்துட்டீங்க. திறந்த அன்னைக்கு உங்களுக்கான மரியாதை என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து அந்த சிலைக்கு பக்கத்திலேயே பாலராமர் இருந்தார் இல்லையா, அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்து வழிபாடு நடத்துனீங்க. இப்போ சமீபத்துல இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுதெல்லாம் மறுபடியும் போய் ராமர் கிட்ட போய் சரணாகதி பண்ணாரு.
இல்ல, அந்த பாலராமரை கையை பிடிச்சி கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போனது பிரதமர் narendra modi தான்.
ம்
இன்னொரு புறம் பூரி ஜெகநாதர் அவரே வந்து மோடியினுடைய பக்தர் அப்படின்னு அவருடைய கட்சியை சார்ந்த நபரே முக்கிய நபரே வந்து சொல்றாரு.
ம்
அப்போ கடவுளே வந்து மோடியை பின்பற்றுறாங்க, மோடியினுடைய பக்தரா இருக்கிறாங்கன்ற பொழுது அப்போ நம்ம எப்படி எடுத்துக்கிறது அதெல்லாம்?
சரி, அது ஏன் இவ்வளவு 10 வருஷம் கழிச்சு இப்பதான் தெரியணுமா? ஒரு கடவுள் அப்படின்னு சொன்னா எப்போ தெரியணும்? பிறந்து கொஞ்ச நாள்ல கூட தெரியாம இருக்கலாம். ஆனா வளர வளர அந்த அழகு, அந்த ஆற்றல் வெளிப்பட்டுக்கிட்டு தானே இருக்கும். இத்தனை வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட அவர், அதை நம்ம சொல்லக்கூடாது, இந்த வயசுலதான் தெரியுது அப்படின்னு சொன்னா அப்ப எப்படி எடுத்துக்கிறது? இப்ப ராமரை வந்துட்டு நீங்க கொண்டு வந்து அந்த பாலராமரை வந்து கைப்பிடிச்சு கொண்டு வந்து விட்டீங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு மற்ற எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியுமா? அப்போ தேர்தல்ல யார் ஜெயிக்க போறாங்கன்னு தெரியுமா? அதையாவது சொல்லுங்க, அந்த ஆறுடத்தையாவது சொல்லுங்க. அப்புறம் என்ன சொல்லுவீங்க? 400ம் நாங்க ஜெயிப்போம். இன்னைக்கு அந்த பேச்சு இருக்கா? 400ம் இல்ல, 300ம் இல்ல, 200வது ஐயா கொஞ்சம் கொஞ்சம் விலை கம்மி பண்ணி கொடுங்கய்யா அப்படின்னு நம்ம பேரம் பேசுவோம் இல்லையா? கிட்டத்தட்ட அந்த லெவலுக்கு வந்தாச்சு. பொதுவா ஒரு ஏலம் அப்படின்னு சொன்னா கூட குறைந்த பணத்துல இருந்து அதிக பணத்துக்கு போவோம். ஆனா இங்க அதிகமான நம்பர்ஸ்ல இருந்து இப்போ குறைந்த எண்ணிக்கைக்கு வந்திருக்கு. அதனால பேரம் பேசுறதும் மாதிரி இருக்கு, இந்த ஏலம் விடுறதுக்கும் தலைகீழாவே போயிட்டு இருக்கு. அதனால பிரதமர் வந்துட்டு ஒண்ணு நம்ம வடிவேலு சொல்ற மாதிரி இதுக்குன்னு உட்கார்ந்து யோசிச்சு கொஞ்சம் சரியா ஒண்ணு இப்படி பேசலாம் இல்ல அப்படி பேசலாம் அப்படின்றத முடிவெடுத்துட்டு வந்துட்டாருன்னா நல்லா இருக்கும். அதனால இது முழுக்க முழுக்க எதை காட்டுதுன்னு சொன்னா அவருடைய தோல்வி பயத்தை தான் காட்டுது. அதனால மறுபடியும் இவர் மக்களை போய் சந்திக்கணும், மக்களை போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இவர்கிட்ட என்ன இருக்கு? அப்போ ஒரு தலைவன் அப்படின்னு சொல்லும்போது இப்படிதான் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருப்பாரா? இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசினா இனிமேல் வரக்கூடிய தலைவர்களுடைய நிலைமை என்ன? அதை வந்து இவர் புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால கடவுள் பேரை வச்சு இத்தனை நாள் ஒரு வியாபாரத்தை ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது எடுபடலை, மதம் வந்து எடுபடலை. அதனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நானே கடவுள், அதனால நீங்க எனக்கு ஓட்டு போட்டாதான் இந்த இந்திய நாட்டை மீட்க முடியும் அப்படின்னு சொல்ல போறாரு. அதுக்காக தான் இன்னைக்கு வந்துட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ இவரே கடவுள் அப்படின்னு சொன்னா இவருக்கு பசிக்காதா? இவர் தூங்க மாட்டாரா? இவருக்கு ஏன் இத்தனை விதமான ஆடைகள்? கடவுள்லாம் இந்த ஆடையா போட்டிருந்தாரா? ராமர் வந்து இப்படிதான் ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தாரா? காலில் இப்படிதான் ஒரு செருப்பை போட்டுட்டு இருந்தாரா? இல்லையே. ராமர்லாம் இப்படிதான் தாடி விட்டுட்டு இருந்தாரா? என்னன்னே புரியல நமக்கு. ராமர் என்னைக்காவது கண்ணாடி போட்டிருக்காரா? இல்ல. அப்ப இவர் எதை வச்சு நான் தான் கடவுள்னு சொல்றாரு? இப்ப இவரை சொன்ன இந்த கருத்தை இவரை தாங்கி பிடிக்கிறார் இல்லையா, RSS சித்தாந்தம்னு, அது முதல்ல ஏத்துக்குமா?
அது முதல்ல ஏத்துக்கிட்டு இருந்திருந்தா இவர் வந்துட்டு இந்த பிராண பிரதிஷ்டைன்னு ராமர் கோவிலுடைய திறப்பு விழாவின் பொழுது இந்த இவங்க எல்லாம் இருந்தாங்க இல்லையா, சங்கராச்சாரியார்கள்லாம், அவங்க எல்லாம் ஒத்து போய் ஒரு கருத்தை சொன்னாங்களான்னு கேட்டா இல்ல. இப்போ சமீபத்துல வந்துட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னாடி போயிட்டு கடவுள்கிட்ட கும்பிடணும் அப்படின்னு சொன்னா இவரை கடவுள் சிலைக்கு பக்கத்திலேயே விடல, தூரத்துல இருந்தா இவர் வந்து ஆரத்தி எல்லாம் வந்து பண்ணிட்டு போனாரு. என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டா, பிராண பிரதிஷ்டையின் போது இவர் பெரிய விரதம் இருந்தாரு, அதனால கடவுள் பக்கத்துல போய் நின்னுட்டாரு, இப்போ அந்த விரதம் இருக்கலையே அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சுட்டாங்களாம். இதெல்லாம் எங்க போய் சொல்றதுன்னே நமக்கு தெரியல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதே பாஜகவினுடைய வேட்பாளர் என்ன சொல்றாரு, ஜெகநாதருடைய பக்தர் மோடின்னு சொல்றதை விட்டுட்டு மோடியினுடைய பக்தர் ஜெகநாதர்னு சொல்லிட்டாங்க. சரி சொல்லிட்டீங்கல்ல, அது வெளியில வந்துருச்சு, ஊரெல்லாம் கேட்டுட்டாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, அந்த ஸ்டாண்ட்லயாவது நிக்கணும்ல.
இல்லை, இப்போ நான் ஒரு பாவத்தை பண்ணிட்டேன், இப்ப நான் விரதம் இருக்க போறேன் அதுக்குன்றாரு.
அப்போ பிரதமர் வந்து சொல்றாரு நான் தான் கடவுள்னு, அதுக்கு மேட்சா தானே இவரும் சொன்னாரு, ஜெகநாதரே மோடியினுடைய பக்தர் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அப்ப அது ரெண்டும் மேட்ச் ஆகுது இல்லையா? அப்புறம் ஏன் பல்ட்டி அடிக்கிறீங்க? உங்க பிரதமரே நீங்க சொன்னதை வந்துட்டு ஏத்துக்கிட்டு நான் தான் கடவுள் அப்படின்னு பிரகடனப்படுத்துறாரு. ஆனா இவர் என்னடான்னா பல்ட்டி அடிச்சு இல்ல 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 நான் ஏதோ நாக்கு வந்து தவறி போய் இந்த மாதிரி சொல்லிட்டேன், இதுக்காக நான் விரதமே இருக்க போறேன், கடவுள்கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்க போறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த யூடியூப்க்கு மீடியாக்கு தொடர்ச்சியா கண்டென்ட்டை கொடுக்கறவங்க யாருன்னா ஒட்டு மொத்தமா இருக்கக்கூடிய பாஜக தான். அதுல நம்ம தலைவர் வந்து அண்ணாமலை இன்னும் வாயை திறக்காமலேயே இருக்கிறார். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது, ஏதாவது ஒரு குற்றம் நடக்குதுன்னா உடனே அப்படியே பொங்கி எழுந்து நான் தான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு வரக்கூடியவர் கடவுளே நான் தான்னு சொல்லும் போது அவருக்கு அர்ச்சனை பண்றதுக்கும் வரல, இல்ல அது தப்புன்னு சொல்றதுக்கும் வரல அப்படின்னா இப்ப நம்ம எப்படி பாக்குறது? அப்போ பாஜக வராதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. அதனாலதான் எல்லாரும் அந்தந்த இடத்துல அப்படியே பதுங்கி போய் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
இது எல்லாமே நீங்க சொன்னது போல தோல்வி பயத்துல இருக்காரு. இது எல்லாம் பேசுவதற்கு காரணம் தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் அப்படின்றதுதான். தன்னைத்தானே கடவுள்னு அறிவிக்கிறாருன்னா அதுக்கு காரணம் எப்படியாவது இதன் மூலியமாவது ஓட் கன்சல்டேஷன் ஆகாதான்னு நினைக்கிறாரு. அப்போ அது மட்டுமே இலக்கு அப்படின்றக்கப்போ வட மாநிலத்துல அந்த பிரச்சாரம் எடுபடாதுன்னு நம்ம சொல்லிட முடியுமா?
வட மாநிலத்துல ஏற்கனவே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த பாஜகவினுடைய கோட்டை அப்படின்னு நினைக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல கூட என்ன நிலைமை அப்படின்னு சொன்னா, தேர்தல் களத்துல சரியானபடியில அவங்க யாரும் வேலை பார்க்கல. யார் அப்படின்னு சொன்னா RSS காரர்கள் வந்து சரியாக வேலை பார்க்கவில்லை அப்படின்றதுதான் தேர்தலினுடைய நிலவரம். அதே மாதிரி வடக்கினுடைய வேற பகுதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரஜபுத்திரர்களை பத்தி தப்பா பேசி அவங்க வீட்டு பெண்களை எல்லாம் ரொம்ப கேவலமா பேசி அவங்களுடைய வெறுப்பை சம்பாதிச்சாச்சு. இன்னொரு பக்கம் விவசாயிகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய வெறுப்பையும் சம்பாதிச்சாச்சு. இப்போ இந்த சூழல்ல ஏற்கனவே வடக்குல அதிருப்தியில இருக்கிறாங்க.
பெண்களுக்கான பாதுகாப்பு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா 0 அப்படின்ற நிலைமையில இருக்கு. விவசாயிகளுடைய, ஏன்னா விவசாயிகள் இந்த நாட்டுல 50% மேல இருக்கிறாங்க. அப்போ அவர்களுடைய ஓட்டை நினைச்சாவது நீங்க அவங்களுக்கு ஏதாவது ஃபேவர் பண்ணீங்கன்னா இல்ல, அப்போ அங்கேயும் போயிடுச்சு. இப்போ இந்த சூழல்ல இவர் வந்து கடவுள் அப்படின்னு சொன்னா எப்படி நம்ப முடியும்? இவர் ஒரு காலத்துல ஏழை தாயினுடைய மகன் அப்படின்னாரு. அதை கேட்ட உடனே எனக்கே அப்படியே மனசு அப்படியே இறங்கி போயிடுச்சு. ஐயோ, ஒரு ஏழை தாயுடைய மகன் இப்படி பிரதமரா வந்திருக்காரே, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஜனநாயகம் வாழ்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கடைசியில அந்த ஏழை தாயே இவர் அவமதிக்கிறார். நம்ம இலக்கியங்கள்ல திருப்பாவைன்னு ஒரு நூல், அதுல கிருஷ்ணர் வந்து ரெண்டு தாய், அதாவது ஒருத்தர் வந்து பெற்றெடுத்த தாய், ஒருத்தர் வந்து வளர்த்த தாய். பெற்றெடுத்த தாய் வந்து தேவகி, வளர்த்த தாய் வந்து யசோதை. அவங்க ரெண்டு பேருக்கும் சிறப்பு செய்யற மாதிரி ஒரு வரியை போட்டிருப்பாங்க. தாயின் குடல் விளக்கம் செய்த தாமோதரன். தாமோதரன்னா கிருஷ்ணன், அந்த திருமாலை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அப்போ தன்னுடைய வயித்துல சுமந்தா இல்லையா அவளுக்கா இருந்தாலும் சரி, தன்னை வந்துட்டு வளர்த்தா இல்லையா அவளுக்கா இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேருக்குமே பெருமை தரக்கூடியவனாக கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் என்னடான ஆன்மீகத்தையும் மதிக்கல, நடைமுறையும் மதிக்கல, கடைசியில மண்டை குழம்புனா மாதிரி இந்த மாதிரி பேசினாருன்னா அங்க எந்த அளவுக்கு வந்துட்டு தாயின் மேல ஒரு பக்தியோட அன்போட அந்த வடக்குல மக்கள் இருப்பாங்க. அப்ப அவங்க எப்படி இதை வந்து ஏத்துக்குவாங்க? அதனால இது எதுவுமே எடுபடாது. ஒன்னொன்னா போட்டு பாக்குறாரு. புதுசா ஒரு ட்ரெஸ் டிசைன் பண்ணாங்கன்னா முதல்ல இந்த யார் யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் கிட்ட, பள்ளிக்கூடத்துல அந்த மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி இவர் ஒன்னொன்னா போட்டு பாக்குறாரு. முதல்ல எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தா, வெளிநாடுகளுக்கெல்லாம் போகும் பொழுது தமிழ் தான் சிறந்த மொழி, செம்மொழி, உண்மை அதுதான், அதை வந்து மாத்தி பேச முடியாது. இவ்வளவு தூரம் ராஷ்டிரிய பாஷா ஹிந்தின்னு சொல்றீங்க இல்லையா, வெளிநாடுகள்ல போகும்பொழுது ஹிந்தி தான் உயர்வானதுன்னு அங்க பேசியிருக்கலாமே, பேச முடியல. ஏன்னா அது உண்மை கிடையாது. அப்போ வெளிநாடுகள்ல எல்லாம் தமிழினுடைய மேன்மை, திருக்குறளினுடைய மேன்மை, திருவள்ளுவருடைய சிறப்பு பேசுறீங்களே, அந்த மாதிரி இங்க பேசியிருக்கணும் இல்லையா, வடக்கு நாடுகள்ல பேசல. சரி, அடுத்து ஒவ்வொரு கட்டமா தேர்தல் முடியும் பொழுது அந்த தேர்தலினுடைய முடிவு என்னவா இருக்கும் அப்படின்றத இவர் பிரதமருடைய பிரச்சாரத்தை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒடிசால என்ன பேசுறாரு அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுல அந்த கோவிலினுடைய பொக்கிஷ அறையினுடைய சாவி வந்து அனுப்பப்பட்டுச்சு அப்படின்னு பேசுறாங்க. அப்போ வெளிநாடுகள்ல வந்து தமிழ் மொழி உயர்ந்தது, திருக்குறள் சிறந்தது அப்படின்னு பேசினார் இல்லையா, அப்போ அது நல்ல வாயா, இது என்ன வாய், நான் கேட்க ஆசைப்படுறேன். அப்போ எப்படிதான் இதை வந்து புரிஞ்சுக்கிறதுனே தெரியல. அதனால ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடியும் பொழுதும் நம்ம தோத்துட்டோம் தோத்துட்டோம், அதனுடைய எதிரொலியாகத்தான் இவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதனால பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் எப்படிரா பிரச்சனையை ஏற்படுத்துறது. ஏற்கனவே கர்நாடகாவும் நமக்கும் இழுபறியா இருக்கு, காவிரி நீர் பிரச்சனை. இப்போ சமீபத்துல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு தடுப்பணையை கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கேரளால இருந்து ஒரு இது வெறுப்பு வந்து கிளம்பிட்டு இருக்கு. ஆனா ஒடிசாவுக்கும் நமக்கும் ஒரு நல்லுறவு இருக்கு. ஒடிசாவுல இருந்து இங்க வந்துட்டு ஒரு பெரிய மாளிகையே தமிழ்நாட்டுல இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா ஒடிசால இருந்து நிறைய மக்கள் வந்துட்டு இங்க வராங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த நல்லுறவை எப்படி காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு பேச்சுகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் மதத்தை வச்சு ரெண்டு பேரையும் மோத விட்டுட்டு இருந்தாரு. அடுத்தது மணிப்பூர்ல ரெண்டு இன மக்களை வச்சு மோத விட்டுட்டு இருந்தாரு. ஆனா மாநிலத்துக்கும் மாநிலத்துக்கும் இன்னும் வரலையே, அதனால புதுமையா நம்ம ஒண்ணு செய்வோம் அப்படின்னு நினைச்சு பிஎம் திட்டம்ன்றாங்க பாருங்க, ஸ்ரீ பிஎம் திட்டம். அந்த ஸ்ரீ பிஎம் திட்டம் தான் இன்னைக்கு வந்து அவர் நடைமுறைப்படுத்திட்டு இருக்காரு. அதனால இதுக்கு தாண்டி தான் இவர் வந்து நான் கடவுளினுடைய குழந்தை அப்படியே நேரடியாக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றது எதுவுமே எடுபடாது. எப்படி மத்தது வந்து எடுபடாம போயிடுச்சோ அதே மாதிரிதான் இதுவும் எடுபடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இவ்வளவு விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க, ஒருவேளை மீண்டும் பாஜக modi ஆட்சிக்கு வந்தா என்ன நடக்கும்?
என்ன தேர்தல் எதுவுமே இருக்காது. நீங்களும் நானும் இந்த மாதிரி உட்கார்ந்து பேச முடியாது. அடுத்தது அப்படி பேசுறதா இருந்தா இப்போ ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு இல்லையா, எப்படிங்க உங்களால மட்டும் இந்த அளவுக்கு வந்துட்டு வேலை பார்க்க முடியுது, எப்படி உங்களால பணி செய்ய முடியுது, அந்த மாதிரி நீங்க எப்படிங்க மேல இருந்து வந்தீங்க, உங்களுடைய இது பத்தி எங்களுக்கு சொல்லுங்களேன், நீங்க காலையில எப்போ எழுந்துப்பீங்க, அந்த மாதிரி தான் பேசுறதா இருக்கும். சுத்தமா ஜனநாயகம் அப்படின்றத கழுவி ஊத்தி முடிச்சிடுவாங்க. அதனால ஜனநாயகத்துக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கம், கலாச்சாரம், பண்பாடு இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு ஒரே சாயம் பூசியிருப்பாங்க. அந்த சாயம் காவி சாயம் தான், வேற ஒண்ணுமே இருக்காது. அதனால அந்த ஒரு நெருக்கடியான நிலைக்கு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம இதை வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஒருவேளை இந்த இவிஎம் மிஷின்ல கோல்மால்லாம் பண்ணி வந்துட்டாங்க அப்படின்னா பக்கத்துல இலங்கையில என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். ஒரு ராஜபக்ஷே அப்படின்றவர் மக்களால எப்படி வந்து விரட்டப்பட்டார் அப்படின்றது நம்ம பார்த்துருக்கிறோம். அதனால வரலாறு நமக்கு தெரியும். அந்த வரலாறு இந்த இந்திய மண்ணில் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் பாடுபடுறோம். அப்படி ஒரு நாள் வராதுன்னு நான் நம்புறேன். ஜூன் 4 நல்லதாக வெடியும்.
உங்க நம்பிக்கை பலிக்குமான்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.